மன்னா சரண சரண சாமி. மன்னா உன் பாத சரணம் ஐயா என் பூசையாரே.
தேவி
மன்னவனுக்கு கோடி சரண சாமி. மன்னா உன்னை கும்பிட்டு இந்த வணங்கினானே.
தேவி தேவி
உங்களுடைய திவ்ய பொற்பாத கமலங்களை உன்னுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து பலவிதமான மலர்களை கொட்டி வணங்குகிறேன் சாமி.
தேவி இந்திரா இருந்தபடியினால் மன்னவரின் திருவடி பொற்பாதங்கள் அன்புடனே பணிந்தபடியினால் தேவி அடி ஆசையுள்ள ரஞ்சூதமே தான்.
சரி.
ஓ எந்த தேவியாரே இந்திரா அடி பாதம் அது பணிந்ததாரே இந்த பாலுலகில் வாழ்ந்திருப்பார். கண்ணே பாதம் அது பணிந்தார் என் தேவியாரே இந்நாள். கண்ணே இந்த பாலுலகில் வாழ்ந்திருப்பார். கண்ணே பாதமதி பணிந்ததாரே. தேவி, மன்னவனின் திருப்படி பொற்பாதங்கள் அன்புடனே பணிந்தபடியினால் இந்த பூவுலகிலே என்றும் நலன் பெற்று வாழ்ந்திருக்க வேண்டும் என்றும் ம்
சொல்லுங்க. சரி, மிக்க மகிழ்ச்சி. இருந்த போதும் என் அழைத்த விஷயம் என்ன? எதற்காக அழைத்தீர்கள் சாமி? என்ன வித காரணம்?
தேவலோகத்திலே தேவர் சபை கூட்ட வேண்டும்.
ம், சரி.
இந்த தேவர் சபையிலே அமர்ந்து தேவர்களின் நன்மை தீமை பற்றி விவாதிப்பது வழக்கம்.
அப்படியா சாமி? நம்ம ஆ
அதனால சிம்மாசனத்தில் அமர்வோம். யார் வருகின்றார் பார்ப்போம்.
யாரா வருகிறா போல் தெரிகிறது.
ஐயோ மன்னா,
ஆமா.
ஐயோ மகாரா, ஐயோ மகாராஜா, ஐயோ
ஐயோ மகாராஜா, ஐயோ மன்னா, ஐயோ மன்னா,
ஏன்
மகாராஜா,
மகாராஜா,
ஏன் இப்படி வந்திருக்கிறீங்க?
ஐயோ நம்ம நந்தவனத்துல இருக்கிற குளத்துல யாரு அஸ்னாபுரி வேந்தனாய் துரியோதரனா அவன் பொண்டாட்டியெல்லாம் விட்டெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் கலக்கி விட்டாங்க சாமி.
ம்
ஏன் என்னன்னு கேட்டுட்டோம்.
கேட்டோம், ஏன் என்னன்னு கேட்டோம்.
ஆ இரு இரு,
கேட்டது எங்கெல்லாம் போட்டு
யா இரு, இந்த ஆள் என்ன சொல்றாரு நீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் இரு.
ஏங்க நம்ம குளம் இருக்குது இல்லைங்க.
ஆ குளம் இருக்கட்டும்.
என்ன குளம்? ஆ
ஒரு மகாராணியும் மகாராஜனும் பேசிக் கொண்டிருக்கும் போது இப்படி வந்து இடையில பூதுவீங்க?
ஆமா. ஏன் என்னால முடியலைங்க, அடி தாங்க
ஆ
அடி தாங்க முடியலைங்க.
முடியல. உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தோம்.
அப்படியா?
ஆமா,
நீ அதுக்குள்ள இப்படி பண்றீங்க.
சரி, எங்க எந்த
அந்த குளம் யாருது?
அந்த குளம் நம்ம குளம் தான், உனக்கு தெரியாதா?
குளம்?
ஆ
ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருப்பாங்களா அந்த குளத்துக்கு? எல்லாரும் தான் வந்தீங்க.
ஆமா
பூலோகத்திலே
ஆ போயிருந்தல்ல.
ஆமா
ம்
இந்த தேவேந்திர தேவர்களுக்கு
ஆ
ஆமா, குளம் இருக்குதா?
சொந்தமான குளம் இருக்கிறது. ஆமா
ஆ
நாங்க எல்லாம் மாடு மேய்ப்போம், இந்த சாயந்தரம் போனா தண்ணி காட்டுவோம், அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. ம் ம்
ஏங்க நேற்றைய தினத்துல
சரி.
ம்
ஒரு பெண்மணி வந்து போட்டு சேறு சகதியுமே பண்ணிவிட்டா.
ஆ ஆ
ஆ
ஏன் என்னன்னு கேட்டான்.
ஆ
ஆ ஆ
அவங்க பிரச்சனை விட்டு யார அஸ்னாபுரத்துல துரியோதரனா
ஆ
சரி,
அவனை விட்டு எங்களை அடியோ அடின்னு அடிச்சு துரத்தி விட்டான்.
கேட்டா அவன் குளங்கிறான் சாமி.
உங்களை அடித்தார்களா?
ஆ மாடாட்டம் போட்டு அடிச்சு விட்டான்.
ஆமா, என் மன்னகிட்ட
என் அடைக்கலத்தில் வாழக்கூடிய நந்த கோணார்கள்
ஆமா என் மன்னகிட்ட சொல்றேன்டா அப்படின்னு சொல்லலாம். ஏய் யாரா போய் கூட்டிட்டு வாடா அவனை பாக்குறேன் அப்படிங்கிறான்பா.
அப்படி சொன்னார்களா?
ஆ தேவி,
ஏங்க நிறுத்துங்க. நீ என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமா நான் முதல்ல நவர்றோம், நடந்தான் போகணும், அடி அதிகமாகி போச்சு.
நீ போங்க, நீ நவராத, நடந்து போ. அப்படியா? ஏங்க வாங்க.
தேவி,
ஆமா, இப்ப எதுக்கு இந்த அன்பு ஆயுதமெல்லாம் கத்தியெல்லாம் எது தூக்கிட்டு போறீங்க?
ஆனால் பூலோகத்திலே காமதேன் பர்வதம் என்று சொல்லக்கூடிய வனத்திலே நமக்கு சொந்தமான குளம் இருக்கிறது.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ம்
அந்த குளத்திலே நம் அடைக்கலத்தில் வாழக்கூடியவர்கள் நந்த கோணார்கள்.
ஆஹ ஆ
அவர்களை குளத்தில் நீராடியதற்கு தடுத்ததற்காக அடித்து உதைத்து சித்திரவதை செய்து அனுப்பியிருக்கிறார்கள்.
ஆஹ ம் ஆஹ
இந்த தேவேந்திர மன்னனுக்கு சொந்தமான குளம் என்று தெரிந்தும்
ஆ
என் அடைக்கலத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நந்த கோணர்களை அடித்திருக்கிறார்கள்.
அதனால
அதனால அவர்களுக்கு தக்கபடியான பாடம் கட்ட வேண்டும்.
அதனால நீங்க போறேங்கிறீங்களா?
நான் பூலோகம் சென்று வருகிறேன், எனக்கு விடை கொடுக்க வேண்டும்.
ஏங்க வாங்க. அதாவது நீங்க போறேன்னு சொல்றீங்க, நீங்க போறதை விட நம்ம அரண்மனை இல்ல, அதாவது தலைக்கு மேல தன்னுடைய பையன் இருக்கிறான்ல, ஆமா, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோம்.
ஆ ம் ஆ உண்மைதான்.
என்னதான் அரண்மனைக்கு
நாம் வருங்காலத்தின் இளவரசு
அவன் இளவரசன் இல்லைங்க, அதாவது நம்மளை விட ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி புரிகிறாள் அந்த ஆளுதான் நம்ம பையன், நம்மளுடைய மகன் யாரு?
யாரு?
சித்திரசேனன்.
சரியான வார்த்தை.
சரியான வார்த்தை.
ஆமா.
ஆமா, அதனால நம்ம மகனை கூப்பிட்டு அவனிடத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் போகலாம்.
ம்
அவன் அப்படி போ திடீர்னு இல்லைங்க நான் அப்பா நான் போயிட்டு வரேன், அந்த பூலோகத்துல யார் இருந்தாலும் சரி அவனை அடித்து துரத்திட்டு வரான்.
ம் ஆ
அவன் ஒரு வார்த்தை சொன்னானா அவன் பேச்சு மேற மீறக்கூடாதுல்ல.
ஓ, பூலோகம் நான் செல்வதாக இருந்தாலும் மகனிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லி அனுமதி பெற்று செல்லலாம்.
ம் ஆமாங்க, ஆமா,
இருந்தாலும் மகனாகிய சித்திரசேனனை தந்தையார் அழைத்தார் என்று அழைத்து வா.
உடனே உடனே அழைச்சிட்டு வரேன்.
ஆகட்டும்.
யாருங்க?
பார்த்தாயே
யார் அது? இங்க வா.
ஏமா ஏமா
அதாவது உன் தாய் தந்தை அழைத்தார் என்று என் மகனாகிய சித்திரசேனன் அரண்மனையில் இருக்கிறான், கூட்டிட்டு வா, உன் மாதிரி கெடுத்துறாத.
ஆ ஆ ஏம்மா என்னோட சேர்ந்தா யாரையுமே கெடுத்து பழக்கம் இல்லை எனக்கு.
ம் ம் ம்
ம் குடிக்க வச்சு தான் பழக்கம் வச்சு கெடுக்க வச்சு பழக்கம் இல்லை.
நீ எதுவுமே குடிக்கவும் வைக்காத, நீ படுக்கவும் வைக்காத. அதனால என் மகனை சீக்கிரமா கூட்டி வா, எனக்கு நேரம் ஆகுது போகணும்.
உங்கள் மா மாமன்கிட்ட போகணுமா?
என் மகன் கிட்ட நான் என்ன சொல்ற நீ?
நீ அம்மா போகணும் நீ.
என் மகனை பார்க்கணுப்பா, சரியா?
சரி சரிம்மா கூட்டம். All right all right.
All right, ஏன் போயிட்டு வரேன்.
ஓ எப்போ போகிற? ஆ கேளுங்கள் சபையார்களே, அதே நேரத்தில் தன் தாயாகப்பட்ட இந்திராணியாகப்பட்ட தன் மகனாகப்பட்ட சித்திரசேனனை அழைக்க சித்திரை சேனன் செட்டு வாத்தியார் முத்துராஜ் தேர்ப்பார் அவரால் பற்றி முன்னால்.